செம்மணி மனித புதைகுழி விவகாரம் கொந்தளிக்கும் தென்னிந்திய பிரபலம். இறுதிப் போரில் விடுதலை புலிகளின் தலைவர் தப்பியோடவில்லை, சபா குகதாஸ் தெரிவிப்பு. செம்மணியில் அடையாளம் காணப்படும் எலும்புக்கூடுகள் எண்ணிக்கை அதிகரிப்பு. தமிழர் பகுதியில் சோகம், ஒரே நாளில் நான்கு சிறுவர்கள் பரிதாப மரணம். இருபத்தாறு வயது பெண்ணின் கழுத்தை அறுத்துக் கொன்ற பதினேழு வயது சிறுவன், சிறுவன் வழங்கிய அதிர்ச்சி வாக்குமூலம். ஸ்பெயினில் திடீரென ஒலித்த எச்சரிக்கை ஒலி, விமானத்திலிருந்து குதித்த மக்கள். தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை சர்வதேச நீதிமன்றத்திற்கே கொண்டு செல்ல வேண்டும் என பிரபல தென்னிந்திய நடிகர் சத்யராஜ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்திலிருந்து பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதனை பார்க்கும்போது மிகவும் வேதனையாகவும் கோரமாகவும் கோபமாகவும் அதிர்ச்சியை அளிக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறது. மேலும் அந்த மயானத்தில் கடந்த காலத்தில் சடலங்கள் எரிக்கப்பட்டனவே தவிர புதைக்கப்படுவதில்லை. அங்கு தாயினதும் சேயினதும் இளைஞர் யுவதிகளதும் பெரியவர்களினதும் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. பாடசாலை செல்கின்ற சிறுவன் ஒருவன் புத்தக பையுடன் புதைக்கப்பட்டிருக்கின்றான். இவை அனைத்தும் கொஞ்சம் கூட மனிதாபிமானமற்ற செயல். இந்த செயல்களை செய்தவர்களிடமே நீதியை கேட்டால் அது கிடைக்காது. அதனால் சர்வதேச நீதிமன்றத்திற்கே இந்த பிரச்சனையை கொண்டு செல்ல வேண்டும். இந்த கொடூரமான செயலை உலக நாடுகள் அனைத்தினதும் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தமிழர்களாகிய நாங்கள் தான் பாடுபட வேண்டும். சர்வதேச நீதிமன்றத்திற்கு இந்த விடயமாக கொண்டு செல்லப்பட்டு சரியான நீதி கிடைக்க நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என தெரிவித்தார். செம்மணியில் நேற்று வரை நாற்பத்தி நான்கு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதுடன் நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாவது கட்டத்தின் பன்னிரண்டாவது நாள் அகழ்வு பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நேற்று வரை நாற்பத்தி நான்கு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதுடன் நாற்பத்தேழு எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறித்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் பகுதிக்கு அருகாமையில் ட்ரோன் மூலம் ஆய்வு செய்ததன் அடிப்படையில் நான்காம் திகதி தொடக்கம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அந்த இடத்திலும் சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டன. மேலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இடத்திற்கு அருகாமையில் நேற்றைய தினம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போது அதிலும் எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவவின் குழுவின் பங்கேற்போடு இந்த அகழ்வு பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இறுதிப் போரில் தலைவர் பிரபாகரன் தப்பியோட விரும்பவில்லை என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அண்மையில் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர சிங்கள ஊடகத்திற்கு வழங்கிய நேர்காணலில் முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை சர்வதேசம் காப்பாற்ற முடியாது போனமையால் தான் இலங்கை மீது போர்க்குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதாக சாடியிருந்தார். இந்த கருத்திற்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இறுதிப்போர் நடக்கும் போது தலைவர் பிரபாகரன் அவர்கள் குடும்பமாக பாதுகாப்பாக வெளியேறி செல்லக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தும் அதனை அவர் ஒருபோதும் விரும்பவில்லை. அத்துடன் கடற்புலிகளின் நீர்மூழ்கி பிரிவு நீர்மூழ்கி கப்பலில் கொண்டு செல்ல பல தடவை முயற்சித்தனர். தலைமை செயலக போராளிகள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டனர். போரின் இறுதி வாரத்தில் குறிப்பாக மே இரண்டாம் திகதியிலிருந்து நந்திக்கடல் பகுதியினூடாக தளபதி ஸ்ரீராமை தலைவரை வெளிக்கொண்டு செல்ல புளூ ஸ்டார் படகுகள், அதற்கான வெளியிணைப்பு இயந்திரங்கள், எரிபொருள் போன்ற ஏற்பாட்டுடன் பல முயற்சிகளை மேற்கொண்டார். இவை யாவும் தலைவரால் நிராகரிக்கப்பட்டன. வெளிநாடுகளிலிருந்து பல்வேறு முயற்சிகளை தமிழ் டயஸ்போரா முயற்சித்தது. அது தொடர்பான செய்திகள் அக்காலத்தில் வெளிவந்தன. இவை அனைத்தையும் நிராகரித்து தனது தாய் தந்தையரை பொதுமக்களுடன் செல்ல அனுமதித்ததுடன் தன்னுடைய மூத்த மகன் மகளை களத்தில் நின்று போரிட சொன்னார். இளைய மகன் பாலச்சந்திரனை மகனின் விருப்பப்படி போராளிகளிடம் ஒப்படைத்தார். குடும்பமாக பாதுகாப்பாக அவரை வெளியேற்ற நூற்றுக்கணக்கான போராளிகள் தயாராக இருந்தும் அவற்றை நிராகரித்து இறுதி வரை களத்தில் நின்ற மண்டியிடா வீர தலைவன். போர்க்குற்றமல்ல, இனப்படுகொலைதான் இறுதிப் போரில் நடந்தது. அதனை மறைக்க மடைமாற்று வேலையை மேற்கொள்கிறார் சரத் வீரசேகர என அவர் மேலும் தெரிவித்தார். ரத்தினபுரி குருவிட்ட தெவிபகல தோடன் எல்லவை சேர்ந்த இருபத்தாறு வயது பெண்ணை கழுத்தை அறுத்து கொலை செய்ததாக பதினேழு வயது சிறுவன் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். பாலியல் வன்புணர்விற்கு முயன்றபோது குறித்த பெண் சத்தம் போட முயன்ற போதே இந்த கொலையை செய்ததாக சந்தேக நபர் கூறியதாக போலீசார் தெரிவித்தனர். ஜூலை இரண்டாம் தேதி மதியம் பாதிக்கப்பட்ட பெண் வேலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடந்தது. சம்பவத்தில் காயமடைந்த பெண் ரத்தினபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஹென்யாய தேவி பகலலாவை சேர்ந்த ஷாலிகா மதுஷானி என்ற பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவருக்கு சொந்தமான தங்க சங்கிலி, தொலைபேசி மற்றும் கைப்பை ஆகியவை தொலைதூர பகுதியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. பாடசாலைக்கு செல்லாத சந்தேக நபர் கடந்த வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டார். நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து அவர் தெஹியோவிட்ட சிறுவர் தடுப்பு மையத்தில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபருக்கு பதினெட்டு வயது நிரம்பியதும் சிறைச்சாலையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்டவரின் இறுதி சடங்கு நேற்று முன்தினம் மதியம் குறிப்பிட்ட மயானத்தில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு வாகரை பனிச்சங்கேணி வாவியில் நீராட சென்ற மூன்று சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு வாகரை பகுதியில் மீன்பிடிக்க சென்று வந்த குடும்பம் ஒன்றின் மூன்று பிள்ளைகளே இவ்வாறு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். வாகரை கருவாச்சேனை பகுதியில் மீன்பிடிக்க சென்று திரும்பிய நிலையில் குளத்தில் மூழ்கியே உயிரிழந்துள்ளனர். குளத்தில் ஆழமான பகுதியில் மூழ்கிய நிலையிலேயே சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதாக அப்பகுதி தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்த மூவரும் பத்து மற்றும் பதினொன்று வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்ததோடு மூவரின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உறுகாமம் பகுதியில் பேருந்து மோதியதில் ஏழு வயதுடைய பி கவிஷேக் என்னும் சிறுவன் உயிரிழந்துள்ளார். செங்கலடியிலிருந்து உருகாமத்திற்கு சென்ற பேருந்திலிருந்து இறங்கி வீதியை கடக்க முனைந்த போது எதிர் திசையில் வந்த பேருந்து மோதியதிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கரடியனாறு போலீசார் முன்னெடுத்துள்ளனர். ஸ்பெயின் நாட்டின் பால்மா டி மயூர்கா விமான நிலையத்திலிருந்து புறப்பட தயாராக இருந்த விமானத்தில் தீ எச்சரிக்கை ஒலித்ததால் பயணிகள் தங்கள் உயிரை காப்பாற்ற விமானத்திலிருந்து குதித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மான்செஸ்டர் நோக்கி புறப்படவிருந்த ரயனேர் நிறுவனத்தின் போயிங் எழுநூற்று முப்பத்தேழு விமானத்தில் தீ அலாரம் ஒலித்ததை அடுத்து பயணிகள் பீதியடைந்துள்ளனர். தீ அபாயம் ஏற்பட்டதாக நினைத்து பயணிகள் அவசரமாக விமானத்திலிருந்து வெளியேறும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். உடனடியாக அங்கு விரைந்த தீயணைப்பு குழுவினர் அவசர கதவுகள் வழியாக பயணிகளை வெளியேற்றும் பணியை தொடங்கினர். இருப்பினும் சில பயணிகள் குழுவினரின் அறிவுறுத்தல்களை கேட்காமல் பயத்தில் விமானத்தின் இறக்கைகளில் ஏறி அதிலிருந்து குதித்தனர். இதில் பதினெட்டு பயணிகள் காயமடைந்ததுடன் அவர்களில் ஆறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மற்றவர்கள் சம்பவ இடத்திலேயே சிகிச்சை பெற்றனர். விமான நிலையத்தின் அவசர நிலை நிர்வாகம் உடனடியாக செயலில் ஈடுபட்டதால் மக்களை காப்பாற்ற முடிந்துள்ளது. இந்த பரபரப்பான காட்சிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. பயணிகள் அலாரம் ஒலிக்கும் நேரத்தில் விமானத்திலிருந்து பீதியுடன் ஓடும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. சமீபத்தில் பல விமான நிறுவனங்களில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறுகள், அவசர நிலைகள் மற்றும் நடைமுறை சவால்கள் ஆகியவற்றை தொடர்ந்து விமான பாதுகாப்பு குறித்து மேலும் கவலைக்குரிய சூழ்நிலை உருவாக்கியுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தீ எச்சரிக்கை ஒலித்ததாகவும் எந்த ஆபத்தும் இல்லை என்றும் விமான நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக அதன் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.